எதிர்க்கட்சிகள் எப்பொழுதுமே அரசாங்கத்திற்கு எதிராகத்தான் பேசுவார்கள். அவர்களே அந்த பொசிஷன்ல இருந்தா கூட இதைத்தான் செய்திருப்பார்கள். ஒன்று. ரெண்டாவது, GSTங்கிறது வந்து பல முனை வரி திட்டத்தை ஒரே முகமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரே முகமாக கொண்டு வரும்போது 5 ஸ்லாப் வச்சுருந்தாங்க. இப்போ ஸ்லோலி என்ன பண்ணுறாங்க, 2 ஸ்லாபுக்கு கொண்டு வராங்க. எந்த புதிய திட்டம் ஆரம்பிக்கும் போதும் லோ ரேட்டில் பண்ணினீங்கன்னாக்கா என்ன ஆகும்னா, we do not know the consequences. பின்னாடி எப்படி ரெவென்யூ எப்படி வரும்னு தெரியாது. ஸோ ஆகையினால அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப காஷியஸாக ஒரு 4-5 ஸ்லாப் வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் GST கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? Highest 1.86 lakh crores. So இப்போ கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க, இன்ஃப்ளேஷன் ரொம்ப கம்மியாயிடுது. Headline inflation is very low, less than 2%. Normally 4% அதுக்கு மேலே இருக்கணும். ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு கன்சம்ஷன் கம்மியாயிடுத்தோ, கன்சம்ஷன் கம்மியாகிறதுக்கு என்ன காரணம், விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால கன்சம்ஷன் கம்மியாயிடுத்தோ, மக்களுடைய கையில் பணம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கவர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கன்சம்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இதுதான் ரைட் டைம் நினச்சி அவங்க 2 ஸ்லாபுக்கு கொண்டு வந்திருக்காங்க. It is an excellent move. It is a pleasant shock.
ஒரு ஃபேக்ட் கூட, GST அறிமுகம் பண்ண பிறகு கன்சப்ஷன் குறைஞ்சுதா?
கன்சப்ஷன் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. இந்த பாஸ்ட் 1 இயரில் இன்ஃப்ளேஷன் இப்போ தான் கம்மியாக இருக்குது. இன்ஃப்ளேஷன் 5% 6%லாம் இருந்தது. இப்போ இன்ஃப்ளேஷன் லெஸ் தேன் 2% இருக்குது. இன்ஃப்ளேஷன் கம்மியாச்சுனாலே என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா டிமாண்ட் இல்லைன்னு அர்த்தம். குட்ஸுக்கு டிமாண்ட் இல்லை, சப்ளையோ தேங்கி கிடக்கு. So in order to improve consumption, in order to meet the production, in order to enhance the production, government இந்த மூவை கொண்டு வந்திருக்காங்க. இது ரைட் டைம். இது இல்லைன்னா என்ன ஆகும்னா, எக்கானமிஸ்ட் நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம், ஸ்டாக்ஃப்ளேஷன் ஒன்று உண்டு. ஸ்டாக்ஃப்ளேஷன்னா ஜப்பானில் அமெரிக்காலெல்லாம் ஸ்டாக்ஃப்ளேஷன்னா மைனஸில் வந்துடும். -1% அப்படின்னா கன்சம்ஷனே ஜீரோ ஆகிடுது, டிமாண்டே இல்லைன்னு அர்த்தம். ஸோ கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு பயத்தில் இருக்குது, ஸ்டாக்ஃப்ளேஷன் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருந்து கன்சம்ஷனை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் கையில் இருக்கிற ஒரே டூல் வந்து இந்த டேக்ஸ் தான். ரிசர்வ் பேங்க் கையில் எப்படி இன்ட்ரெஸ்ட் டேக்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஒரு டூல் இருக்கோ to enhance inflation and reduce inflation, government கையில் ஃபிஸ்கல் பாலிசியில் இதுதான் இருக்கிற tool, GST rate. And GST ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரோ ஒரு பிரைம் மினிஸ்டரோ தீர்மானம் பண்ணுறது இல்லை.
GST கவுன்சில்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் பார்த்து தீர்மானம் பண்ண போகிறாங்க. அதனால இது வந்து டிமாண்டு குறைஞ்சிருக்கு, கன்சம்ஷன் கம்மியாக இருக்கு, இன்ஃப்ளேஷன் கம்மியாக இருக்கு. அதனால to boost inflation, to boost consumption, to boost production and growth, this measure has been taken right now.
சரி சார். அப்ப இதே மாதிரியான ப்ரொசீஜர்ஸை முன்னாடியே செஞ்சிருக்கலாமே.
செய்ய முடியாது. காரணம் என்னன்னா இன்ஃப்ளேஷன்.
ஏன்னா நீங்க இன்சூரன்ஸ்க்கு டேக்ஸ் போட்டீங்க, இன்னைக்கு பேபி கிட்ஸ்க்கு டேக்ஸ் போட்டீங்க, ஸ்டேஷனரிக்கு டேக்ஸ் போட்டீங்க.
கரெக்ட்.
இதனால எவ்வளவு ப்ராப்பர் சேவிங்ல இவ்வளவு நாள் அவங்களுடைய இன்சூரன்ஸ்க்கு இவ்வளவு நாள் நம்ம 18% பே பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த டேக்ஸ் எல்லாம் GST வரத்துக்கு முன்னாடியே இருந்தது. நீங்க சொல்ற டேக்ஸ் எல்லாம் GST வரத்துக்கு முன்னாடியே in some form or other இருந்தது. சேல்ஸ் டேக்ஸ்னு இருக்கும், வேட்டுன்னு இருக்கும், முன்னாடி இருந்தது. இந்த GSTல புதுசா ஒரு ரேட்டும் கொண்டு வர, ஒன்லி ரேட்டு மட்டும்தான் பண்ணியிருக்காங்களே தவிர எந்த ஐட்டத்தையும் புதுசாக கொண்டு வரல. இன்சூரன்ஸுக்கு முன்னாடியே இருந்தது. எல்லா ஐட்டம்ஸும் இப்போ இருக்கிறது முன்னாடியே GSTக்கு முன்னாடி இருந்தது. அதை கன்சாலிடேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். முன்னாடி இருந்தது.
சரி, இப்போ வெஹிக்கிள்ஸ்க்கு, மிடில் கிளாஸ் வெஹிக்கிள்ஸு இப்படியெல்லாம் ஒரு ஸ்லாப் போட்டு பிரிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்?
சி, கன்சம்ஷனுங்கிறது வந்து அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரி, மிடில் கிளாஸ் இவங்க தான் ஹை கன்சம்ஷனில். வேரியஸ் செக்மெண்ட்ஸ் பார்ப்பாங்க. எந்த செக்மெண்ட் 70 to 80% பார்த்தீங்கன்னா இந்த மூணு செக்மெண்ட்டு தான்: agriculture, corporates, then middle class, of course government. இந்த ஃபோர் தான் ஜிடிபியை டிசைட் பண்ணுறது. GDP is decided by these four factors: manufacturing industry growth, service industry growth, agriculture industry growth, government expenditure. இந்த நாலும் சேர்ந்து தான் ஜிடிபியை டிசைட் பண்ணுறது. GDP இப்போ நல்லா இருக்கு, 6.8% இருக்கு. அதனால என்ன நினைச்சு பண்றாங்க, இன்னும் growth stimulate பண்ணணும்னா டேக்ஸ் ரேட்டை கம்மி பண்ணா மக்கள் வந்து போய் வாங்குவாங்க. இப்போ காரெல்லாம் நார்மலாக மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸுக்கு திங்க் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரேட்டெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்யூவிஸு, ஹை கிளாஸு, BMW, Benz இதை தவிர நார்மல் கார்ஸு எல்லாமே ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதை நான் பார்க்கும்போது நீங்கள் 18% கொண்டு வந்திருக்காங்க. 29%, 28% plus 1% செஸ்லேருந்து 18%. இப்போ பார்த்தீங்கன்னா car sales, two wheeler sales, especially electric vehicles பயங்கர பூஸ்டிங் ஆகும்.
ஓகே சார், இந்த விமர்சனங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு, அதனால இங்க இந்த மாற்றமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் ரைஸ் ஆகுது.
ஆக்சுவலி ட்ரம்ப் வரி விதிப்பு எக்ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும்தான் அதிகம் பாதிக்கும். இதெல்லாம் இந்த GSTங்கிறது இன்டர்னல்.
எக்ஸ்போர்ட்ஸுக்கு டேக்ஸே கிடையாது, அவன் போட போகிறான். He is going to put the tax. அது வந்து ரெசிப்ரோக்கல் மெத்தடில் பண்ண போகிறான் அவன். இது எக்ஸ்போர்ட்ஸு பர்கா, இந்த திருப்பூர், இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, எலக்ட்ரானிக் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அடிபடும். இந்த GSTங்கிறது exclusively for local consumption, local production, local மேனுஃபேக்சரிங்க்கு தானே தவிர அந்த ட்ரம்ப்போட டேக்ஸ் ரேட்ஸ் எல்லாம் இம்பேக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
இல்ல, அது இந்தியாவுக்குள்ள இம்பாக்ட் ஆயிடும். ஸோ அதை காம்பன்சேட் பண்றதுக்கு இங்க ஒரு டாக்ஸ் ரிலாக்ஸேஷன் மாதிரி கொடுத்தோம்னா பேலன்ஸ் பண்றதுக்கான.
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் ரிவர்ஸாக தான் பண்ணியிருக்கணும். அங்கே அவன் போடுற டேக்ஸை காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னா இங்கே டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். நார்மலாக அங்கே டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாக்க இங்கேயும் பண்ணியிருக்கணும் இல்லையா? அதை பண்ணாமல் இவங்க they want to try a new method of increasing local consumption, local ப்ரொடக்ஷனை நிறைய இம்ப்ரூவ் பண்ணி எக்ஸ்போர்ட்டை ரொம்ப டிபெண்ட் பண்ணாமல் லோக்கல் கன்சம்ஷனை அதிகரிச்சோன்னா ஈவன் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாமையே நம்ம growth பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் இது பண்ணியிருக்காங்க.
சரி, தேர்தல் இதுல மையப்படுத்தப்பட்டிருக்கா? ஏன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க அதிகப்படியான விஷயமா இருக்கக்கூடியது பால், பால் பொருட்கள், இந்த மாதிரி விஷயம். இதுக்கெல்லாம் ஜீரோ டாக்ஸ்குள்ள கொண்டு வந்துட்டாங்களே.
ஆக்சுவலி இது வந்து ஆல் இண்டியா லெவல்ல பண்ணக்கூடியது, ஒரு ஸ்டேட்டுக்காக பண்ண மாட்டாங்க. சென்ட்ரல் எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் இருந்ததுன்னா அவங்க இந்த மாதிரி பண்ணினாங்கன்னா நீங்க ஏதாவது சொல்லலாம், எலெக்ஷனை முன்னிட்டு பண்றாங்கன்னு. ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டேட்டை முன்னாடி வச்சுட்டு அவங்க நிச்சயமா பண்ண மாட்டாங்க. அவங்க அவ்வளவு நேரோ மைண்டட் கிடையாது. அவங்களுக்கு ஆல் இண்டியா லெவல்ல கன்சம்ஷனை இன்க்ரீஸ் ஆக்கணும். இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன் ரொம்ப லோவாக இருக்குது. அதனால growth கம்மியாக இருக்குது, சேல்ஸ் கம்மியாக இருக்குது, ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குது. அதை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் மெயினாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த நவராத்திரிக்கு அன்னைக்கு பண்ணுறாங்க, 22/9லேருந்து பண்ணுறாங்க நவராத்திரி ஆரம்பம். ஏன்னா நவராத்திரி போது நிறைய கன்சம்ஷன் இருக்கும், டிவி வாங்குவாங்க, கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்குவாங்க, ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்குவாங்க. அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் தீபாவளின்னு அவர் சொன்னாரே தவிர நவராத்திரிக்கே பண்ணிட்டாங்க.